Example 9.2. Consider the function f of x equal to root x அப்படின்னு சொல்லும்போது x is greater than and equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Does the limit x tends to 0 f of x can to be exist அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ let f of x equal to root x அப்படின்னா என்னது? அவங்கள கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, x is greater than and equal to 0 அப்படின்னு கொடுக்கும்போது அப்போது f of xன்றது நம்ம என்ன எடுத்துக்கலாம்? Y equal to root of x அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அப்போ f of x does not exist in the less than 0வில் வராது. ஏன் வராது அப்படின்னா ரூட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் வேல்யூஸ் வராது இல்லைங்களா? இப்போ பாசிட்டிவ் வேல்யூஸ் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் பார்க்கும்போது இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ரூட் 1 அதுக்கு என்ன வரும்? 1 அப்படின்றது வரும். அப்போ 1 1 எங்கே கோயின்சைட் ஆகுதோ அந்த இடத்துல போட்டுறோம். அப்போ ரூட் 4, ரூட் 4க்கு எந்த இடத்துல வரும்? கரெக்டாக ரூட் 4க்கு என்ன வரும்? 2 தான் வரும். அப்போ ரூட் 4 எக்ஸ் ஆக்சிஸில் ரூட் 4, ஒய் ஆக்சிஸில் 2. புரியுது இல்லைங்களா? அதேமாரி ரூட் 9, அப்போ ரூட் 9 எடுத்து பாருங்கள், என்ன வரும் நம்மளுக்கு? 3 தான் வரும். அப்போ ரூட் 9க்கு 3 ஒய் ஆக்சிஸில். அப்போ எக்ஸ் ஆக்சிஸில் ரூட் 16 எக்ஸ் ஆக்சிஸில் வருது, ஒய் ஆக்சிஸில் அதுக்கு ரூட் 16க்கு என்ன வரும் நம்மளுக்கு? 4 வரும். அதுதான் ஒய் ஆக்சிஸ். அப்படி நம்ம ஒரு கிராஃப் என்ன செய்கிறோம்? 0லேருந்து அப்படியே போட்டுக்கிட்டே போகும்போது f of x equal to root of எக்ஸ்ன்ட்டு வரும். அதே நெகட்டிவில் அப்படி நம்மளால் எடுக்க முடியாது. There was a no root of -1 அப்படின்றது நம்மளுக்கு கிடையாது. ஆக்சுவலி நம்மளுக்கு அது எங்கே செய்யும்? நம்மளுக்கு 11th ஸ்டாண்டர்டில் போயிட்டு அடுத்து 12th போகும்போது காம்ப்ளெக்ஸ் நம்பரில் வரும். இப்போ அது இங்கே வரதில்லை ரூட் ஆஃப், புரியுது இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே பார்க்கும்போது it's two movers எங்கே இருக்குது? லெஸ் தென் 0, இங்கே greater than 0, equal to 0 and greater than 0 அப்படி தானே நம்மளுக்கு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. So right hand side limit RHS can exist, but left hand side limit does not exist. ஏன்னா there was a no negative value in rootல இருக்கு இல்லை இல்லைங்களா? அப்போது therefore x tends to 0 negative, limit x tends to 0 negative root of x does not exist அப்படின்ற கண்டிஷனுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வரணும். புரியுதுங்களா? அப்போ வந்துட்டோம்னா limit x tends to negative root of x, அப்போ root of 0 equal to 0 அப்படின்ற கண்டிஷனை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? இங்கே தான் நம்ம என்ன செய்கிறோம்? Whether it is a possible or not அப்படின்றத எதை வச்சு டிசைட் பண்ணுறோம்? ரைட் ஹேண்ட் சைட் லிமிட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைட் லிமிட்டும் ஈக்குவலாக இருந்ததுன்னா it can exist அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரைட் ஹேண்ட் சைட் மட்டும் எக்ஸிஸ்ட் ஆகுது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எக்ஸிஸ்ட் ஆகலை. அப்போது அதனால என்ன ஆகுது? டோட்டலாக the limit x tends to 0 f of x என்னது டஸ் not exist அப்படின்ற கண்டிஷனுக்கு நம்ம வரோம். புரியுதுங்களா?